அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rafa's Minutes. உறவுகளே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் வீடியோவில் நம்ம ரஃபாஸ் ஃபேமிலி எல்லாரும் கனெக்ட் ஆக போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரம் போலன்னு கேலரியை ஸ்வைப் பண்ணி பார்த்தா உங்களுக்காக எடுத்த வீடியோஸ் நிறையவே பெண்டிங் இருந்துச்சு. தூக்குடா அந்த செல்லத்தைன்னு நம்மளோட வியூஸ்க்காக வீடியோ கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டான்னு வரும். அபுதாபி கிளம்புறதுக்கு முன்னாடி நான் பண்ண பர்ச்சேஸ் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்லிப்பரோட ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்லிப்பர் கடைக்கு போயிருந்தோம். அது ஏன்னே தெரியலைங்க, சின்ன வயசுல இருந்தே என் காலுக்கு செட் ஆகிற ஸ்லிப்பரோட டிசைன் எனக்கு பிடிக்காது. நான் கேட்குற டிசைனில் ஸ்லிப்பரே இருக்காது. இது என்ன கொடுமையாக இருக்குது. இருக்கிற மாடலில் ஒரு டிசைனை சூஸ் பண்ணுறதுக்குள்ளே அக்கா பையன் அவனுக்கு ஒரு ஸ்லிப்பர் எடுத்துகிட்டு பில்லை போடுன்ட்டு போயிட்டான். பெண்கள் எல்லாரையும் குடும்ப தலைவியாக உணர வைக்கிறது பொம்மிஸ் நைட்டி தானங்க. நான் போன கடையில் பொம்மிஸ் நைட்டி இல்லை, மம்மிஸ் நைட்டி தான் இருந்துச்சு. அதையும் எடுத்துட்டு என்னோட ஹஸ்பண்டுக்காக ஷர்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயாச்சு. எத்தனை ஷர்ட் எடுத்து போட்டாச்சு. வீடியோ காலில் இருந்த என்னோட ஹப்பிக்கு எந்த ஷர்ட்டுமே பிடிக்கலையா. இப்போ நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்களா இல்லையான்னு ஒரு அதட்டல் விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு வழியாக ஒரு ஷர்ட்டை சூஸ் பண்ணாங்க. எடுத்து எடுத்து காட்டுறது அவங்களோட டியூட்டியாக இருந்தாலும் எல்லாமே ஒரு அளவுக்கு தானே. நமக்குமே மனசாட்சி வேணும்ல. எல்லாமே ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறவங்க பர்ஸில் எதுவும் இருக்கக்கூடாதுன்ட்டு ட்ரிக்ஸோட இந்த ஐஸ்கிரீம் பார்லர் ஆரம்பிச்சிருக்காங்க போல். நம்ம கூட வந்த கிட்ஸும் ஆசைப்பட நம்மளும் ஆசைப்பட்ட ஐஸ்கிரீமை வாங்கி தொண்டையை நினச்சிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. காலையில் அடித்த வெயிலுக்கு மழை நைட்டு நல்லாவே கொட்டி தீத்துருச்சு. இந்த சான்ஸ்லாம் அங்கே தானே கிடைக்கும். நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறங்கிற வருத்தத்திலேயே பெய்கிற மழையை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேங்க.
6.5 hours later.
இந்த வீடியோ மறுநாள் நான் ஊருக்கு கிளம்புறப்ப காலையில் எடுத்த வீடியோ தான். என்னடா இது இங்கே இருந்த கிணத்த காணங்கிற கதை மாதிரி நேற்று அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. காலையில் எஞ்சி பார்த்தா அந்த தடையுமே இல்லை. மறுபடியும் வெயில் சுட்டரிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கொண்டு போக வேண்டிய துணியை துவைச்சு வெயிலில் காய போட்டு எடுத்துடலாம் தாங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே போயிட்டு எங்கள் அம்மா கிட்டே கேட்டால் உனக்கு பிடிச்ச மீன் தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு புடி தான் அப்படின்ட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வேலை பார்த்து எனக்கும் பசி வந்துருச்சு. நானும் சிப்ஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே எங்கள் அம்மா மீன் குழம்பு பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் அதை ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டுவோன்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னதான் நான் விதவிதமாக சமையல் பண்ணி சாப்பிட்டாலும் அம்மா கையால் சாப்பிட்ற மாதிரி வராதில்ல. அபுதாபியில் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணும்போது சொல்லுவேன், எனக்கு இந்தந்த சாப்பாடெலாம் சாப்பிடணும் போல் இருக்குது, ஊருக்கு வந்தால் செஞ்சு கொடுமான்னு. நானும் அந்த டிஷ்ஷை ட்ரை பண்ண தாங்க செய்கிறேன். என்ன தான் பண்ணாலும் அம்மா பண்ணுற டேஸ்ட்டு வரமாட்டேக்குங்க. எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதான்னு தெரியலைங்க. வெஜிடேரியனை விட நான்வெஜ் செய்கிறது தாங்க ஈஸியாக தெரியுது. வெஜிடேரியன் செய்கிறதா இருந்தால் அவியல் பொரியல் கூட்டுன்ட்டு அடுக்க வேண்டியதாக இருக்குது. நான்வெஜ்னா ஒரே ஒரு டிஷ்ஷோட முடிச்சுக்கலாம்.
செய்கிற ப்ரொசீஜரும் கொஞ்சம் ஈஸியாக தானங்க இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய அம்மா செஞ்ச இந்த மீன் குழம்போட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். மாங்காய் போட்ட மீன் குழம்பு யாருக்கு தான் பிடிக்காது? சொல்லும் போது நாக்கில் எச்சி ஊறுதில்ல. அது கூடவே மத்தி மீன் ஃப்ரை வேற. சுட சுட சோறை போட்டு பொரிச்ச மீனையும் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சு. ரெஃப்ரெஷ்மெண்ட்னா என்னன்னு தெரியுமாங்க? கிச்சனில் நம்ம வேலை பார்த்து களைச்சி போய் இருக்கும்போது யாராச்சும் வந்து டீயோ காஃபியோ கொடுக்கும்போது வரும் பாருங்க ஒரு புத்துணர்ச்சி. அதெல்லாம் சொன்னால் புரியாதுங்க, அனுபவிச்சாதாங்க தெரியும். மிஷினில் போட வேண்டிய துணியை மிஷினில் போட்டுட்டு கைட்டும் பாதியை துவைச்சி காயவும் போட்டாச்சு. இப்போ இந்த துணியை எடுத்துகிட்டு வெயிலில் காய போடுறதுக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். என்னம்மா ஊருக்கு கிளம்புறேன்னு துணியை துவைச்சி காய போட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு ஆம்லேட்டே போடுறாங்க. இந்த துணி 5 நிமிஷத்தில் காயாதான் என்ன? இப்போ உள்ள கிட்ஸ்லாம் சம்மர் லீவ் விட்டாலும் சரி, என்ன லீவ் விட்டாலும் சரி, ஃபோனில் தாங்க டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட சின்ன வயசுலலாம் அப்படி கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, இது நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சின்ன வயசில் சோறு பொங்கி விளையாண்ட சொப்பு சாமா தான். நான் அரிசி கொண்டு வரேன், நீ பருப்பு கொண்டு வான்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்டதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் தாங்க. சரி வாங்க, பேக்கிங்க்கு டைம் ஆச்சு. நான் என்னெல்லாம் கொண்டு போகிறேன்னு உங்ககிட்ட காட்டுறேன். இது உளுந்து களி மாவு வீட்டிலேயே ரெடி பண்ணது. அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஆயில் ஐட்டம்லாம் நான் இந்தியாவிலேருந்து ஊருக்கு கிளம்பும் போதே வாங்கிட்டு போயிடுவேன். கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு அங்கே எண்ணெயெல்லாம் கிடைக்க தான் செய்யும். நம்ம ஊர் செக்கில் ஆட்டின எண்ணெய் மாதிரி வருமாங்க. அப்புறமா முருங்கைக்காய் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். நான் நைட் ஃப்ளைட்டுங்கிறதுனால மார்னிங்கே ரீச் ஆயிடுவேன். ஸோ ஒன்றும் பண்ணாதுங்கிறதுனால முருங்கைக்காய் அப்புறமா பட்டர் பீன்ஸும் வாங்கியிருக்கேன். முக்கியமாக நான் இந்தியாவிலேருந்து போகும்போது மறக்காமல் புளி வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி அங்கே புளி கிடைக்காது. அப்புறமா கொஞ்சம் வெசல்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஓரளவு எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. நான் பேக் பண்ணலைங்க, என்னோடய அக்கா தான் எனக்கு பேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வெசல்ஸ்லாம் வாங்கும்போது முக்கியமாக ஒரு பொருள் வாங்கியிருந்தேன். அது நாங்கள் இந்த சப்பாத்தி கட்டை. இது நான் எதுக்கு வாங்கியிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் மினிட்ஸ் வரைக்குமே பேக்கிங் போயிட்டே இருந்துச்சு. அந்த பரபரப்போடையே எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். ஃப்ளைட் எனக்கு திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லேருந்து தாங்க புக் பண்ணியிருக்கோம். டிபார்ச்சர் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 4:10க்கு. 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ரீச் ஆயிடணும்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து நைட்டு 10 மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. ஏன்னா வீட்டிலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கே 3 மணி நேரம் ஆயிரும். இடையில டீ குடிக்கிறது, பெட்ரோல் போடுறது, அதுலேயும் டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும். ஸோ குயிக்காகவே நாங்களும் கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா குளத்துப்புழாங்கிற ஏரியாவில் தான் நிற்கிறோம். மோஸ்ட்லி இந்த வழியாக திருவனந்தபுரம் போகிறவங்க இங்கே தான் ஒரு ஹால்ட்டை போட்டு டீயை குடிச்சிட்டு போவாங்க. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு முழிக்கிறதுக்குள்ளே ஏர்போர்ட்டே வந்துருச்சு. என்னதான் நம்ம பஸ்ஸு காருன்னு சகஜமாக ட்ராவல் பண்ணாலும் ஏர்போர்ட் வந்தாலே ஏதோ மனசில் ஒரு படபடப்பு இருக்குது. இது பயங்கிறது இல்லை, மேபி நம்ம நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு பதட்டமாக கூட இருக்கலாம். செக்இன் ஓப்பன் ஆயிடுச்சான்னு என்னோடய வாப்பா பார்த்துட்டு வர போனாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் ட்ராலிலே பேக்கை எடுத்து வைக்க சொன்னேன்.
இந்த டைமில் நிறைய ஃப்ளைட்ஸ் டிபார்ச்சர் அண்ட் அரைவல்ஸ் ஆகிறதுனால பேசஞ்சரோட கூட்டம் அதிகமாகவே இருக்கும். நானும் கடகடன்னு போயிட்டு போர்டிங்கை முடிச்சுட்டு வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எமிக்ரேஷனுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் போக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பேசஞ்சரோட கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி போக சொன்னாங்க. என் கூடவே போர்டிங் முடித்து இன்னொரு ஃப்ரெண்டும் ஜாயின் ஆகிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட் டைம் வர்றதுனால கொஞ்சம் நர்வஸாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஃப்ளைட் ஏறுற வரைக்கும் இருந்தோம். ஒரு வழியாக எமிக்ரேஷன் முடிச்சுட்டு ஃப்ளைட் ஏறக்கூடிய கேட்டுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேசஞ்சரோட கூட்டம் அதிகமாக இருந்ததுனால ஃப்ளைட்டுக்குள்ளே கொஞ்சம் குயிக்காகவே போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுறதுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். இந்த வாட்டி ரொம்ப ஃப்ரீயாக தாங்க ஃப்ளைட்டுக்குள்ளே போயிருந்தேன். ஏன்னா என்னோடய ஹேண்ட் லக்கேஜையும் மெயின் லக்கேஜோடு போட்டு விட்டுட்டாங்க. அதனால் லக்கேஜ் செட் பண்ணுற வேலையெல்லாம் நமக்கு இல்லை. போனதும் சீட் பெல்ட்டை போட்டு செட் ஆகிட்டேன். சரி, டிபார்ச்சருக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்களும் ஃபோனை ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. நானும் ஃபோனை வச்சுட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு.
A few moments later.
தூங்கி கொஞ்ச நேரத்துலேயே ஃபுட்டும் கொண்டு வந்துட்டாங்க. ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டுங்கிறதுனால ஏர்லி பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க கொடுத்தாங்க. இதில் ப்ளஃபி ஆம்லேட்டை தவிர்த்திட்டு மற்ற ஐட்டத்தோட பேர் எனக்கு சத்தியமாக தெரியலை. அப்புறமா கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கவரில் பன்னு அப்புறம் ஜாம் கொடுத்துருந்தாங்க. நானும் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அபுதாபியும் வந்தாச்சு. இங்கே அபுதாபி ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கிலோமீட்டர் கணக்கில் நடந்ததுக்கு அப்புறம் தான் எமிக்ரேஷன் முடித்து லக்கேஜ் பேக்கை கிளைம் பண்ணவே வர முடியும். நான் இங்கே லக்கேஜை தூக்குறதுக்கு முன்னாடியே என்னோட ஹபி என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. போன மந்த் நான் ஊருக்கு போனப்போ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க. அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் நான் இப்போ வந்து இறங்கியிருக்கேன். வெளியே வந்ததும் பஸ்ஸும் கரெக்ட் டயத்துக்கு வந்துருச்சு. நாங்களும் கார்டை டேப் பண்ணிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்து ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏர்போர்ட்ல இருந்து எங்கள் ரூமுக்கு போகிறதுக்கு 40 மினிட்ஸ் ஆயிரும். ஏர்லி மார்னிங்கே என்னோட ஹப்பி என்னை ஏர்போர்ட்டுக்கு பிக்கப் பண்ண வந்ததுனால அவங்களுக்கும் சரியான பசி ஆயிடுச்சு. எனக்கும் பசி வந்ததுனால இனிமேல் வீட்டில் போயிட்டு எப்போ ரெடி பண்ணுறது, கடையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டும் டீயும் குடிச்சிட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். அந்த டயர்லேயே அப்படியே படுத்து தூங்கியாச்சு. என்னோட ஹப்பி எஸ்டர்டே நைட்டு எனக்கு பிடிச்ச மீன் குழம்ப வீட்டில் செஞ்சு வச்சுட்டாங்க. லஞ்சுக்கு ரைஸ் மட்டும் வடித்து அதோட மாம்பழம் கட் பண்ணி சூப்பராக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. உண்மையை சொன்னால் என்னோட ஹப்பி என்னை விடவே நல்லாவே சமையல் பண்ணுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச கையோடையே கொண்டு வந்த லக்கேஜையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலான்ட்டு தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் கொண்டு வந்த ஹேண்ட் லக்கேஜை தான் ஓப்பன் பண்ணுறோம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணாமல் ஒரு சாரீ வச்சுருந்தேன். அதை வேஸ்ட்டு பண்ண எனக்கு மனசும் வரல. அதனால எனக்கு தெரிஞ்ச டெய்லர் அக்காட்ட கொடுத்து இதை சுடிதாராக கன்வெர்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. அப்புறம் இருக்கிற எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய பொருளை ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
மற்ற பொருளையும் அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணியாச்சு. அப்புறம் என்னங்க, என்னோட அபுதாபி லைஃபோட ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ரஃபாஸ் மினிட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.